நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ பார்க்க போகிற காணொளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் தமிழ் புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்க முறைப்படி எப்படிப்பட்ட நாள் அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவாக பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. தமிழ் புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஆறு ஒன்றுக்கு சூரிய உதயமாகுதுங்க. முதலாவதாக பிரம்ம முகூர்த்தம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஆறு இருபத்தி அஞ்சு முதல் அஞ்சு முப்பத்தி ஒன்று வரை பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்குங்க. அடுத்து திதி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை மூணு நாற்பத்தி மூணு வரை பஞ்சமி திதி, அதன் பின்னர் சஷ்டி திதி நடக்குதுங்க. அடுத்து நட்சத்திரம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று ரெண்டு வரை கார்த்திகை நட்சத்திரம், அதன் பின்னர் ரோஹிணி நட்சத்திரம் நடக்குதுங்க. அடுத்து யோகம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை எட்டு பதினேழு வரை ஹர்சனம் யோகம், அதன் பின்னர் மறுநாள் காலை வரை வஜ்ரம் யோகம். அடுத்து கரணம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை மூணு நாற்பத்தி மூணு வரை சைதுளை கரணம், அதன் பின்னர் மறுநாள் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு வரை கரசை கரணம் நடக்குதுங்க. அடுத்து ராகு காலம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை நாலு முப்பத்தி ஒன்று முதல் ஆறு ஒன்று வரை ராகு காலம் நடக்குதுங்க. அடுத்து யமகண்டம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு ஒன்று முதல் ஒன்று முப்பத்தி ஒன்று வரை யமகண்ட காலமாக இருக்குங்க. அடுத்து குளிகை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை மூணு ஒன்று முதல் நாலு முப்பத்தி ஒன்று வரை குளிகை காலம் நடக்குதுங்க. அடுத்து சூலம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் சூலம் இருக்குங்க. அடுத்து பரிகாரம். இன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா வெள்ளம். இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா கீழ்நோக்கு நாளாக இருக்குங்க. இன்னைக்கு தேய்பிறையா இருக்குங்க. அடுத்து நல்ல நேரம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை ஏழு நாற்பத்தி அஞ்சு முதல் எட்டு நாற்பத்தி அஞ்சு வரை சுப முகூர்த்தமான நல்ல நேரமாக இருக்குங்க. மாலை மூணு பதினஞ்சு முதல் நாலு பதினஞ்சு வரை சுப முகூர்த்தமான நல்ல நேரமாக இருக்குங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு ரெண்டுக்கு சூரியன் அஸ்தமனமாகி இன்றைய பகல் பொழுது நிறைவு பெறுதுங்க.
என் உறவுகள் அனைவருக்கும் முருகப்பெருமான் அருளால் இந்த நாள் இனிய நாளாக அமைந்து ஆனந்தமாய் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பர்களே.
மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.